ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 28, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உணவு உட்கொள்ளும் போது அந்த உணவை செரிப்பதற்காக இறைவன் உங்களுள் ஏற்றி வைத்துள்ள அக்னியில் உணவுப் பொருட்களை இடுகிறீர்கள் என்பதை அறியுங்கள். நீங்கள் ஆழ்ந்த நன்றி உணர்வுடன் பிரார்த்தனை பாவத்தில் உணவருந்த வேண்டும். சமைத்த நெருப்பும் இறைவனே, உணவும் இறைவனே, உண்பவனும் இறைவனே. உண்பதன் நோக்கம் இறைவனால் ஒப்படைக்கப்பட்ட அல்லது இறைவனுக்கு பிடித்தமான பணியை செய்வதே. மேலும் அந்த பணியின் பலன் இறைவனை நோக்கி முன்னேறுவதே என்று கீதை கூறுகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் மற்றொரு யஜ்ஞமும் செய்ய வேண்டும். அகங்கார ஆசைகள், உணர்ச்சிகள், தீவிர உணர்வுகள், உந்துதல்கள் மற்றும் செயல்களை அர்ப்பணிப்பு மற்றும் பக்தி எனும் வேள்வி தீயில் ஆகுதியாக இட்டுவிடுங்கள். உண்மையில் அதுதான் உண்மையான யஜ்ஞம். இவையெல்லாம் அதன் பிரதிபலிப்புகள், தூண்டுதல்கள், வழிகாட்டிகள் மற்றும் முன்மாதிரிகள் போன்றவையே. இந்த யஜ்ஞம் கண்ணுக்கு புலப்படாத ஆதார சத்தியத்தின் கண்கூடான ஒரு அடையாள சின்னம் மட்டும்தான். ஒரு குழந்தைக்கு தலை, வலை, அலை, மாலை போன்ற வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு அவற்றின் எழுத்து வடிவங்கள் மற்றும் படங்கள் ஆகியவற்றை கொண்டு எவ்வாறு கற்றுத்தரப்படுகிறதோ அதை போலவே இந்த ஷரம், அதாவது தற்காலிக சின்னமான யக்ஞத்தின் மூலம் நித்திய சத்தியமான அக்ஷர தத்துவம் உள்ளுணர்வின் முன் கொண்டு வரப்படுகிறது. தெய்வீக அருளுரை, அக்டோபர் 11, 1972. உலக சேமத்திற்கும் சமுதாய நலனுக்கும் நம்மிடம் உள்ள அனைத்தையும் தியாகம் செய்ய நாம் உறுதி பூண்டால் மட்டுமே நாம் உண்மையான யக்ஞம் செய்ய தொடங்கியதாக ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.